நடுவர் அவர்களே, ரொம்ப அருமையா இந்த pattimandramத்தில் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு முன்னால் பேசிய ஹரிச்சந்திரன் அவர்கள், அவர் தான் நான் சொன்னார், அவர் பேர்
ஹரிச்சந்திரன். ம் ம்
அவர் தான் சொன்னார், நான்லாம் ஹரிச்சந்திரன்னார். அவர் பேசும்போது ஒன்று சொன்னார், அவர் உண்மையிலேயே ஹரிச்சந்திரன் தான், உண்மையைத்தான் சொன்னார். நான் என் மனைவி கையில இருந்து இந்த தீபாவளிக்கு ஒரு வளையலை வாங்கினா அடுத்த தீபாவளிக்கு 2 வளையலா திருப்பி கொடுப்போம்னார்.
ம் ம்
அப்படி இல்லை, அப்படி இல்லை, 4 வளையலா திருப்பி கொடுப்பாங்க. ஆண்கள் ரொம்ப நல்லவங்க. ஒரு வளையலை வாங்கிட்டு போனா அடுத்த தீபாவளிக்கு 4 வளையலா திருப்பி கொடுப்பாங்க.
ம்.
4 வளையலா கொடுப்பாங்க ஐயா. கவரிங் வளையலா, கவரிங் வளையல தான் வாங்கி திருப்பி தருவாங்க.
நீங்க என்ன அவ்வளவா ஏமாந்து போறீங்க?
ஆமா, வாங்கினதை திருப்பி கொடுக்கிற சக்தி தான் இல்லை. இல்ல, ரொம்ப பெருமையா பேசிட்டு போயிருக்கார்.
ஓ ஓ, ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆமா, என்னத்தை பேசியிருக்காருன்னு பாருங்களேன். வீடு வீடாக வந்து ஒருத்தர் விற்கிறாரு, அவர்கிட்ட ஜாமான் வாங்குறோம்னா அதை கூட ஆண்கள் எப்படி விற்று கொண்டு போகிறார்கள் பாருங்க குடும்பத்துக்காகன்னாரு. ஏங்க, தினந்தோறும் வீட்டு வாசல்ல கீரை விற்கிற அம்மால இருந்து, காய்கறி விற்கிற அம்மால இருந்து, பூ விற்கிற அம்மா வரைக்கும் தலையில கூடையை வச்சுட்டு வித்து வித்து கொண்டுட்டு வராங்களே, அவங்க தூக்கி சுமப்பது கூட இல்ல, குடும்பம்.
ம்.
மறந்துடாதீங்க.
வீட்டுக்கார் மேல உட்காந்துருக்காரு.
குடும்பத்தையா மனசுல சுமக்கிறவங்க பெண்கள்.
ஆமா.
அப்படி தூக்கிட்டு வந்து வித்து குடும்பத்தையும் காப்பாத்தி இந்த விழாக்கள் காலத்துல நாங்க படுற பாடு இருக்க, அதுக்கு இவ்வளவு ஒரு பேச்சு வந்து பேசிட்டு போயிருக்காரு. அதுல ரொம்ப நல்லா சொல்றாரு. ஜாமா வாங்க சொன்னா வீட்டுல அம்மா திட்டுறாங்க, வீட்டு அம்மா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்னு சொல்லும் போதே கவனிக்கணும். என்ன சொல்றா, 4 ஜாமான் தான் சொல்லி விட்டுருப்போம், அதை கவனிச்சு கேட்கறது உண்டாகும். இப்படியே மொபைல் நோண்டிக்கிட்டே ஆ ஆ ஆ ஆ அப்படின்ட்டு போயிடுறது. எங்க வீட்டுக்காரர் கடையில போய் நின்றுட்டு 2 ஜாமான் தான் சொல்லி விட்டேன். எள்ளு, இந்த முறுக்கு சுடுறதுக்கு எள்ளு, நெய் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம். மாவு ஏற்கனவே வாங்கிட்டீங்க.
வாங்கி வச்சேன். கடையில போய் நின்றுட்டு போயிட்டு திரும்பி வந்துட்டார். என்னன்னு கேட்டா, நீ ஆவின் நெய் கேட்ட, அந்த கடையில ஆவின் நெய் இல்லை, உதயம் கிருஷ்ணா தான் இருந்துச்சு. எதையாவது ஒன்ன வாங்கிட்டு வந்திருக்கணுமா இல்லையா? இதை கூட மாத்தி ஒரு நெய் வாங்கிட்டு வருவோம்னு தெரியல. அங்க இருந்து திரும்பி வந்துட்டு, இல்ல எதையாவது வாங்கிட்டு வாங்க, அப்புறம் ஸ்வீட் செய்ய வேணும்ல. திரும்ப போனவர் வாங்கிட்டு வந்துட்டாரு. வாங்கிட்டு வந்துட்டு கடை வாசல்லையே 2 வீலரை விட்டுட்டு வந்துட்டாரு. எதை கொண்டு போறோமோ அதையே மறந்துட்டு வந்துட்டு ஏன்ட்ட சண்டை, ஒன்னால ஒரே தொல்லை, ஒரே நேரத்துல சொல்ல மாட்டேன் பாரு, 4 தடவை அலைஞ்சி வண்டி அங்கேயே வாசல்ல விட்டுட்டு வந்துட்டேன், கடை வாசல்னு ஓடுறது.
ம்.
இப்படி
நல்ல வேளை நீங்க கூட போகல.
போனா என்ன விட்டுட்டு வந்து அதைத்தான் செய்வாங்க.
இல்ல இல்ல, இது ரொம்ப முக்கியம். கூட யார் வந்தான்றதை மறந்துட்டாருன்னு வைங்க.
ஆமா, மறந்துட்டு வர்றதுதான். நடுவர் அவர்களே, ஆண்களுக்கு எதை எப்போ செய்யணும்னு தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியாது.
அதனாலதான் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
நடுவர் அவர், இதை நான் சொல்லல, ஆண்களுக்கு எதை செய்யணும்னு தெரியாது, எப்படி செய்யணும் எப்ப செய்யணுங்கிறது தெரியாது. இதை நான் சொல்லலையா, இந்த எனக்கு அணியில பேசின சகோதரர்.